நேற்றைய தாக்குதலை முறியடித்ததில் மிக முக்கிய பங்கு இந்தியாவுடைய ஆகாஷ் வான் பாதுகாப்பு ஏவுகணைக்கு இருக்கிறது அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. செய்தியாளர் ரமேஷ் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். ரமேஷ், கூடுதல் விவரங்கள்.
இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நேற்று பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டது. குறிப்பாக ஜம்முவில் இருக்கக்கூடிய பல பகுதிகள், பாகிஸ்தான், ராஜஸ்தான் உள்ளிட்ட பல இடங்களில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை ஏவியது. இருப்பினும் இந்த ட்ரோன் தாக்குதலை இந்திய ராணுவம் மிக வெற்றிகரமாக இடைமறித்து தாக்கி அழித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சுமார் 50 பாகிஸ்தான் ட்ரோன்கள் இடைமறித்து செயலிழக்க வைக்கப்பட்டு தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. இதுல பாதுகாப்பு படையை சேர்ந்த பல வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு பங்கு இருந்தாலும் மிக முக்கியமான பங்கு ஆகாஷ் ஏர் மிசைல்களுக்கு இருப்பதாக இந்திய ராணுவம் தற்போது தெரிவித்திருக்கிறது. இந்த ஆகாஷ் ஏர் மிசைல் என்பது முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இது தரையிலிருந்து வான் நோக்கி ஏவக்கூடிய மிக முக்கியமான ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆகாஷ் ஏர் மிசைல் பாதுகாப்பு அமைப்பு என்பது எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதி முழுக்கவே நிறுவப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது இராணுவமாக இருந்தாலும் சரி, எல்லை விமானப்படையாக இருந்தாலும் சரி, இவை இரண்டிலுமே இந்த ஆகாஷ் ஏர் மிசைல் பாதுகாப்பு சிஸ்டம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறது. ஆகாஷ் வான் பாதுகாப்பு ஏவுகணை என்பது நடுத்தர தூர தரையிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஒரு ஏவுகணை அமைப்பு. இது இயக்கம், அரை இயக்கம் மற்றும் நிலையாக பாதிக்கக்கூடிய சக்திகள் மற்றும் பல வான் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக வான் பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த அமைப்பு இருக்கிறது. இந்த ஆகாஷ் அமைப்பு என்பது அதிநவீன அம்சங்களை கொண்டிருப்பதோடு நாடு கடந்த இயக்கத்தையும் கொண்டிருக்கிறது. பல நிகழ்நேர, பல சென்சார் தரவு செயலாக்கம் மற்றும் அச்சுறுத்தல் மதிப்பீடு எந்த திசையிலிருந்தும் பல இலக்குகளை ஒரே நேரத்தில் ஈடுபடுத்துவதற்கு இது உதவுவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். எனவே இந்த பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோன்களை தாக்கி முறியடித்ததில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏர் மிசைல்களுக்கு மிக முக்கிய பங்கு இருப்பது நம் அனைவருக்கும் பெருமையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.
ஆகாஷ் வான் பாதுகாப்பு ஏவுகணை நேற்றைய தாக்குதலை திறம்பட கையாண்டு எதிர்த்திருக்கிறது அப்படின்ற கூடுதல் விவரங்களை வழங்கினீங்க. இணைந்ததற்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.